ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவது கிடையாது. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, சார்ல்ஸ் காரோல் என்கின்ற அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். குறிப்பாக இங்கிலாந்து நாட்டிலிருந்து அமெரிக்கா விடுதலை பெற்ற பிறகு அமெரிக்காவை செதுக்கிய பல சிற்பிகளில் ஒருவர் தான் Charles Carroll. The Declaration of Independence என்று உருவாக்கி அமெரிக்க மக்களை அழகாக உருவாக்கிய பல முக்கியமான நபர்கள் சார்ல்ஸ் காரோலும் ஒருவர். அவர் தன்னுடைய இறுதி வயதில் அவர் பயன்படுத்திய வார்த்தை, ஏறக்குறைய அவருக்கு 96வது வயது, படுத்த படுக்கையாக இருக்கின்ற பொழுது அவர் பயன்படுத்திய வார்த்தை தான், எனக்கு வயது 96 ஆகிறது, இத்தனை ஆண்டுகளாக நான் மகிழ்ச்சியோடும் நலமுடனும் வளமுடனும் வசதி வாய்ப்புடனும் மரியாதையுடனும் இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? கூட இருந்தவர்கள் என்ன காரணமாக இருக்கும்? அவர் சொல்லுகிறார், நான் இத்தனை ஆண்டுகளாக வசதி வாய்ப்புடன் மகிழ்வோடு நலமுடன் இருப்பதற்கு ஒரே காரணம் தினசரி கடவுளுடைய வார்த்தையை கடைபிடித்தது தான். ஆச்சரியமாக இருந்தது படிக்கின்ற பொழுது. உண்மையிலும் உண்மைதான், கடவுளுடைய வார்த்தை வாழ்வும் நலமும் வளமும் மகிழ்வும் நமக்கு தருகிறது. எசாயா புத்தகம் 55ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 10. ரொம்ப அழகான வார்த்தை, ரொம்ப ஒரு கிளாசிக்கலான பொயட்டிக்கலான ஒரு பகுதி. மழையும் பனியும் வானத்திலிருந்து பொழிகின்றன, அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பச் செய்து விதைப்பவனுக்கு விதையும் உண்பவனுக்கு உணவையும் அது வழங்குகிறது. அதுபோல என் வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தையும் இருக்கும். நான் எதற்காக நான் அனுப்புகின்றனோ அது தன் விருப்பத்தை நிறைவேற்ற விடாமல் அது என்னிடம் திரும்பி வருவது கிடையாது. The God's word is a magical power. அன்னை தெரேசா ரொம்ப அழகாக சொல்வார்கள், I never read any other book other than the Bible. நான் என் வாழ்க்கையில் விவிலியத்தை தவிர நான் வேறு எதையும் வாசித்தது கிடையாது. The word of God is a magical power. William Horton என்கின்ற ஒரு இறையில சொல்வார், இறை வார்த்தை உங்களை பற்றி பிடிக்கும் வரை நீங்கள் இறை வார்த்தையை பற்றி பிடியுங்கள்.
இந்த நாளுடைய நற்செய்தி ஒரு அழகான உவமை, த பேரபிள் ஆஃப் சோ, விதைப்பவர் உவமை. இந்த விதைப்பவர் உவமையில் ரொம்ப அழகாக அன்றைய நாளுடைய காலச்சூழலில் மக்கள் பயன்படுத்திய பண்பாட்டுச் சூழல் இருந்து ஒரு அழகான உவமையை இயேசு பயன்படுத்துகிறார். இறை வார்த்தையின் மையத்தை, இறை வார்த்தையின் தொன்மையை, இறை வார்த்தையின் மேன்மையை, இறை ஆட்சியின் விழுமியத்தை அவ்வளவு அழகாக சொல்லுகிறார், எளிதாக புரிந்து கொள்ளும் விதத்தில் இல்லையா? விதைப்ப உவமை நான்கு நிலங்களாக, இதில் விதை கடவுளுடைய வார்த்தை, விதைப்பவர் கடவுள், அந்த விதைக்கப்படுகின்ற இடம் நிலம், மனிதனுடைய உள்ளம். ஆக இந்த நான்கு நிலங்களாக பிரிக்கின்றார். இந்த நான்கு நிலங்களை நான்கு இதயங்களாக கூட அல்லது மனநிலையில் கூட நாம் பார்க்கலாம். The first one hard heart, கடினமான உள்ளம். விதை வழியோரம் விதைக்கப்படுகிறது. வழியோரத்தில் மக்கள் நடப்பார்கள், நடந்து கொண்டே இருப்பார்கள். கடின தன்மையாகும். விதை உள்ளுக்குள் செல்லாது, அது முளைக்காது. அதுபோல தான் பல நேரங்களில் நம்முடைய இதயம் கடின தன்மையாக கூட இருக்கும். எவ்வளவுதான் கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்டாலும் அது உள்ளுக்குள்ளே சென்று அசை போடாமல் நாம் வெறுமன கடின உள்ளத்தோடு இருக்கக்கூடிய மனநிலையில் கூட இருப்பதால் வாழ்க்கையில் மகிழ்வில்லாமல், வாழ்க்கையில் ஒரு உயிர் இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களில் நீங்களும் நானும் இருக்கின்றோமா? இது முதல் சிந்தனை, ஹார்ட் ஹார்ட். இரண்டாவது ஷேடோ ஹார்ட், மேம்போக்கான இதயம். விதையானது பாறையில் நடுவில் விதைக்கப்படுகிறது, வளர ஆரம்பிக்கிறது, ஆனால் வேறு இல்லாததால் அது அழிகிறது. When there is no foundation in our Catholic life, then we will be ruined like anything. நமக்கென்று ஒரு அடிப்படை, ஒரு அமைப்பு அல்லது ஒரு ஸ்ட்ராங், ஒரு பலம் இல்லை என்றால் நாம் வருவோம், போவோம், கேட்போம், ஆனால் வளர முயற்சி எடுக்கின்ற போது வேறு இல்லாததால் நாம் சரியான விதத்தில் பலன் தருகின்ற மனிதர்களாய், மக்களாய், கிறிஸ்தவர்களாய், திருமணமாய், குடும்பமாய் வாழ இயலாமல் போகலாம். அதில் நாமும் இருக்கின்றோமா? மூன்றாவது என்னது? நம்முடைய க்ரௌடட் ஹார்ட். க்ரௌடட் ஹார்ட்னா பலதரப்பட்ட எண்ணங்கள் படைத்த இதயங்கள். அதனால தான் அந்த முட்செடி நடுவில் விதை விழுகிறது. முட்செடி அதிகமாக வளர்வதால் அந்த விதை வளர்வது கிடையாது. முட்செடி என்பது இந்த உலகத்தினுடைய நிறைய த ப்ளஷர்ஸ் என்று சொல்லலாம். உலகத்தினுடைய மாய கவர்ச்சிகள், உலகத்தினுடைய ஆசைகள், பேராசைகள், கவர்ச்சிகள், இதெல்லாம் நமக்கு வளர விடாமல், மகிழ்வோடு இல்லாமல், கிறிஸ்துவத்தின் விழுமியத்தின்படி வாழாமல் நம்மை அழித்து விடுகின்ற நிலையில் இதில் நாம் இருக்கின்றோமா? ஒன்று கடினமான இதயம், மேம்போக்கான இதயம். மூன்றாவது ஷேடோ இதயம், மேம்போக்கான இதயம். மூன்றாவதாக நம்முடைய இந்த பாறையின் மேலே விழப்பட்ட இதயம் இல்லையா? ஆகல. நான்காவது ஃப்ரூட்ஃபுல் ஹார்ட், பலன் தரக்கூடிய இதயம். It's very challenge. நாம் எல்லாம் கோவிலுக்கு வருகின்றோம், பலன் தரக்கூடிய மக்களாக எந்த சூழ்நிலையிலும் கடவுளை இறுக பிடித்து கொண்டு வாழக்கூடிய மனிதர்களாய் 30 மடங்காக, 60 மடங்காக, 90 மடங்காக பலன் தரக்கூடிய மனிதர்களாக நாம் வாழ இந்த நாள் நமக்கு ஒரு அழைப்பு. கடினமான உள்ளத்தை தாண்டி, மேம்போக்கான இதயத்தையும் தாண்டி, நாம் பலதரப்பட்ட எண்ணங்கள் படைத்த இதயத்தையும் தாண்டி நல்ல இதயமாக, நல்ல நிலமாக வாழ முயற்சி எடுப்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவது கிடையாது.